Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்துட்டு வீடியோவில் ஒரு பேட்ச் ஒர்க் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். இது ஃபஸ்ட்டு இப்போ ப்ளவுஸ் வந்து பேட்ச் ஒர்க் பண்ண போகிறாங்க, அவங்க இப்போ தான் ஸ்டிச் பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கரெக்டாக ரொம்ப ஈஸியாக இருக்க ஒரு மாதிரி தான் இந்த பேட்ச் ஒர்க் ப்ளவுஸ் பார்க்க போகிறோம் நம்ம. இது வந்துட்டு நான் பார்டர் தனியாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அதை வந்து மேட்ச் பண்ணுறதுக்கு இந்த சில்வர் கலர் லேஸ் எடுத்திருக்கேன். சரி, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பேக் நெக்கை வந்துட்டு, அதாவது பேக் பார்ட்டை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன் ப்ளவுஸ்லேருந்து. தென் வந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் ட்ரா பண்ணியிருக்கேன் எந்த மாதிரி பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்துட்டு இந்த வி மாதிரி வருது பார்த்தீங்களா, அங்கே தான் பேட்ச் வைக்க போகிறோம். தென் வந்துட்டு இந்த பார்டரை தான் வந்துட்டு கட் பண்ணி நம்ம வைக்க போகிறோம். இந்த பார்டரோட வித் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு மூணாக கட் பண்ணிவிட்டு சைடில் வந்துட்டு ஸ்டிச் போட்டு அதை ஜாயின் பண்ணிவிட்டு பேட்சாக நம்ம நடுவில் கன்வெர்ட் பண்ண போகிறோம். இது வந்துட்டு நெக்கை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஹாட் ஷேப்பில் வருது இந்த நெக்கு. ஸோ நம்ம இது அந்த சைடு வந்து ட்ரேஸ் பண்ணுறதுக்காக நான் ஊசியை வந்துட்டு இப்படி உள்ளே குத்தி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ நம்மளுக்கு இந்த சைடு ஈவனாக வந்த மாதிரி அங்கேயும் சேமாக வரணும் இல்லையா, அதுக்காக ட்ரேஸ் பண்ணுறேன் நான். இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஊசியை உள்ளே குத்தி எடுத்தீங்கன்னா அந்த ஆப்போசிட் சைடு பார்க்கும்போது அந்த ஊசியோட அச்சு இருக்கும். ஸோ உங்களுக்கு ட்ரா பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி வேவாக இருக்கும். ஸோ அதுக்காக நான் வந்து இதை நான் ட்ரை பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஃபுல்லாக எடுத்துட்டேன். ஊசி குத்தி எடுத்துட்டதுனால நான் வந்துட்டு எனக்கு அந்த நெக்கோட மார்க்கிங், அந்த பேட்ச் வைக்கிறதுக்கான, அந்த லேஸ் வைக்கிறதுக்கான இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சிடுச்சு. ஸோ நான் அங்கே ட்ரா பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, நான் ஃபுல்லாக அது கம்ப்ளீட்டாக ட்ரா பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நம்மளுக்கு இந்த சென்டராக கிடச்சி, இப்போ கீழே வந்துட்டு அதை மடிச்சு தப்போம் இல்லையா ப்ளவுஸ், அதோட பார்ட் அது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்டரில் நம்மளுக்கு அந்த பார்ட்டு கிடச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை வந்துட்டு எவ்வளோ லென்த்துக்கு வேணுமோ அவ்வளோத்துக்கு வச்சுட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு ஜாயிண்ட்டு போடுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இப்போ மூணாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்துட்டு ஜாயிண்ட் போட்டுக்கலாம்.
இப்போ சென்டரில் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு நான் ஜாயின் போட்டு எடுத்துட்டேன். இப்போ நம்மளுக்கு அந்த பேட்சுக்கான பார்ட் வந்துட்டு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்துட்டு இந்த லைனிங்கை இந்த ப்ளவுஸ் ஒரிஜினல் மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா, அதோட நான் வந்து ப்ளேஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நம்ம நார்மல் தாங்க இது, ரெகுலராக நம்ம எப்படி வந்துட்டு ப்ளேஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுவோமோ அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போது மெயின் ஃபேப்ரிக்கில் இருக்க எக்ஸஸ் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிட்டதுக்கப்புறமா நான் சென்டரில் இருக்க பேட்சை வந்துட்டு ரைட் சைடில் கரெக்டாக வச்சு ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ப்ளேஸ் பண்ணிவிட்டு அந்த ராங் சைடில் நம்ம மார்க் போட்டிருப்போம் இல்லைங்களா, நான் அங்கே வச்சு நான் கரெக்டாக ஸ்டிச் போட்டுக்கிறேன். பேட்ச் வந்துட்டு நம்ம எக்ஸஸ் இருக்கும் இல்லைங்களா சைடில், அதுக்கப்புறம் அந்த ஹார்டின் ஷேப் இருக்குங்களா, நெக் ரவுண்டு, அது அங்கே இருக்க எக்ஸஸ் எல்லாத்தையும் பேட்சோட துணியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம கீழே வந்துட்டு ப்ளவுஸை மடித்து தைச்சிட்டு தென் வந்துட்டு அந்த பேக் டாட் ரெண்டு டாட்டையும் நம்ம பிடிச்சிக்கலாம். பேக் டாட்டை பிடிச்சாச்சு. இப்போ நெக் ஃபினிஷிங் பார்த்துடலாம். நான் வந்து ஒரு கிராஸ் பீஸ் எடுத்து நான் நெக்கை ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அது நாச் போட்டுட்டு நம்ம உள்ளே ஃபுல்லாக திருப்பி விட்டுக்கலாம். கார்னர் ஸ்டிச் போட்டுக்கோங்க. நான் நெக்கையும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம நெக்லேயும் அதுக்கப்புறம் இங்கே இருக்க பேட்சை வந்துட்டு அந்த அன்ஈவனாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்காக நான் லேஸ் எடுத்திருக்கேன். ஸோ லேஸை வந்துட்டு அதோட வச்சு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பேட்சுக்கும் அதுக்கப்புறம் மெயின் ஃபேப்ரிக்குக்கும் சென்டரில் லேஸ் வரா மாதிரி, அதாவது அந்த அன்ஈவன் இருக்கிறது தெரியாத மாதிரி நீங்கள் வச்சு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கீழே வரும்போது நீங்கள் வந்து லேஸை வந்து மடித்து விட்டு ஸ்டிச் போட்டுக்கோங்க. இதே மாதிரி நான் அந்த சைடையும் லேஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இதுதாங்க நம்மளோட அவுட்புட். Thanks for வாட்சிங்.